Ah welcome to Rajesh Cinemas. So after two இயர்ஸ்க்கு அப்புறம் இந்த வீடியோ வந்து நாங்கள் போடுறோம். ஒரு சின்ன பிரேக்கு. மறுபடியும் உங்களோட சப்போர்ட் வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்டுக்கிறேன். திருப்பி உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற படம் நேற்று நம்ம தமிழ் வந்து ரிலீஸ் ஆன சியான் விக்ரம் நடிப்பில் வெளிவந்த தங்கலான் திரைப்படத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இந்த படத்தை பொறுத்தளவுக்கு என்னன்னா ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் இருந்துச்சு. நானுமே அந்த எக்ஸ்பெக்டேஷனோட தான் போனேன். படத்தோட கதையை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நைன்டீன் ஃபார்ட்டிஸில் அடிமை மக்கள் காமிக்கப்படுறாங்க. ஸோ அவங்களோட வாழ்வாதாரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட நிலத்தையும் அந்த நிலத்துக்கான கூலியும் வாங்காமல் கொத்தடிமையாக வேலை செய்கிறாங்க. ஸோ இவங்களோட வாழ்வு வந்து மாறுமா மாறாதா அப்படின்னு ஏக்கத்தில் இருக்கிறப்ப ஒரு வெள்ளைக்கார துரை வந்து தங்கத்தை எடுக்கலாம் வாங்க போவோம் அப்படின்னு சொல்லி கூப்பிடுறான். நம்ம சியான் விக்ரமும் தன்னோட கூட்டத்தை இதுக்கப்புறம் நம்மளோட தலைமுறை நல்லா இருக்கணும்னு சொல்லி கூட்டு போறாரு. இதுக்கப்புறம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தான் இந்த படத்தோட கதையே. இந்த படத்துல ஃபர்ஸ்ட் ஹீரோ யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜிவி பிரகாஷ் தாங்க. சும்மா சான்ஸே இல்லை, மிரட்டியிருக்காப்புல மியூசிக்கில். ஒவ்வொரு சீனும் ரொம்ப அருமையாக இருக்குது. அதுவும் தேட்டரில் பார்க்குறப்ப ஃப்ரேம் பை ஃப்ரேம் நம்ம ரசித்து பார்க்குற மாதிரி இருக்குது. பாட்னா வந்து சொல்லவே வேணாம், மினிக்கி சாங்னா வேற மாதிரி இருக்குது, தாறுமாறாக இருக்குது, ரொம்ப அருமையாக இருக்குன்னே சொல்லலாம். நடிப்பை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சியான் விக்ரம் அவரை பற்றி நம்ம சொல்ல தேவையே இல்லை, நடிப்பு அரக்கன்னே வச்சுக்கலாம். இந்த படத்துலனா வேற லெவலுங்க, சொல்ல வார்த்தைகளே இல்லை. அதே மாதிரி மாளவிகா மேனனும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வித்தியாசமான ஒரு கேரக்டர். இது வரைக்கும் அவங்க எந்த மாதிரி கேரக்டர் எடுத்து பண்ணதில்லை. ஸோ ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க தன்னோட ரோலை. அடுத்து பார்வதியுமே பார்த்தீங்கன்னா தன்னோட கேரக்டரை கொடுத்த கேரக்டரை ரொம்ப அருமையாக பண்ணியிருக்காங்க. அவங்களோட அவங்க வர காட்சி எல்லாமே நம்மளை வந்து என்ன அப்படின்னா ஒரு மெய் சிலிர்த்து பார்க்க வைக்குது. அவங்க வந்து ஒரு சீனில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தன்னோட தன்னோட குடும்பத்துக்காண்டி காலை மண்டிட்டு அழுவாங்க. அந்த சீனை நம்மளுக்கு வந்து பார்க்குறப்பே நம்மளை வந்து நெஞ்சை வந்து கதற வைக்குது. அந்த அளவுக்கு ஒரு தத்ரூபமான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க இந்த படத்து மூலமாக. இதுக்கப்புறம் நம்ம மெயினாக இந்த படத்தோட ஒரு முதுகெலும்பு யாரு அப்படின்னா நம்ம சினிமோட்டோகிராஃபர் திரு கிஷோர்குமார் அவர்கள். அந்த காலத்தில் உள்ள சூழ்நிலையை நம்ம கண்ணு முன்னாடி தத்ரூபமாக காட்சிப்படுத்தியிருக்காரு. நம்ம கண்ணை வந்து அகல விடாமல் செஞ்சிருக்காரு. அவருக்கு ஒரு பாராட்டுக நம்ம இந்த ரிவ்யூ மூலமாக நம்ம தெரிவிச்சுக்கிறோம். ஏன் ப்ரோ பாசிட்டிவாக சொன்னீங்க, அப்போ இந்த படத்தில் நெகட்டிவ் எதுவும் இல்லைங்கிறீங்களா? நெகட்டிவ் சொல்லணும்ல நம்ம என்னன்னு. இப்போ நான் சொல்கிறேன் உங்களுக்கு என்ன நெகட்டிவ்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. படத்தை பொறுத்தளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு சியான் விக்ரம் நிறைய இடத்துல வாய்க்குள்ளேயே சில டைலாக்னா பேசுகிறாரு. அது என்ன பேசுகிறாருன்னே நமக்கு புரியவும் இல்லை. அதே மாதிரி மியூசிக்கை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சில இடத்துல ரொம்ப இறைச்சலாக இருக்கிறனால கூட அந்த டைலாக் கேட்காம இருந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்து ஒரு இடத்துல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சியான் விக்ரம வெள்ளைக்காரத்துறை ரொம்ப பாசிட்டிவாக பேசுவார். ஆனால் அதில் ஒரு கேரக்டர் என்ன பண்ணும் அப்படின்னா சியான் விக்ரம நெகட்டிவாக காமிக்கணும்னு சொல்லி நெகட்டிவாக பேசும் அந்த டிரான்ஸ்லேஷனை. ஆனால் சியான் விக்ரம் தனக்கு இங்கிலீஷ் தெரிஞ்ச மாதிரியே என்னைய பற்றி துறை பாசிட்டிவாக தான் சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி க சொல்லுவாப்புல. அது எப்படி சாத்தியங்கிறது எனக்கு தெரியல. அது கொஞ்சமும் நம்பகத்தன்மையாக இருக்குது அந்த காட்சி. அதுக்கு அடுத்து ரத்தம் தெறிக்கக்கூடிய குரோத காட்சிகள், வயிற்று அறுத்தம்னா லிட்ரு லிட்ரு கணக்காக வந்து ரத்தம் ஊற்றுது. அதுவுமே பார்க்கறதுக்கு ரொம்ப ஒரு வன்முறையாக தெரியுது. அதே மாதிரி விஎஃப்எக்ஸ் காட்சினா கொஞ்சம் கூட ஒட்டாத மாதிரி எனக்கு தெரியுது. அது முக்கியமாக வந்து பாம்பு வர சீனு, அதே மாதிரி வந்து கருஞ்சிரத்து வர சீனு, இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் விஎஃப்எக்ஸில் நம்ம வந்து காட்சிகளை இன்னும் கொஞ்சம் வந்து நல்லா பண்ணியிருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. ஓகே ப்ரோ, ஒத்துக்கிறேன். ஒரு படத்துக்கு பாசிட்டிவும் இருக்கும், நெகட்டிவும் இருக்கும். நீங்கள் நெகட்டிவ் பற்றி சொல்லிட்டீங்க, பரவாயில்ல. நான் இப்போ இந்த படம் எப்படி இருக்குங்கிறத நான் சொல்லிடுறேன், ஓகே தானே? இந்த படத்தை பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த படம் ஃபர்ஸ்ட் ஹாஃப் ரொம்ப அருமையாக இருக்குது. செகண்ட் ஹாஃப் ரொம்ப கொஞ்சம் ஜவ்வாக இழுத்துட்டாங்களோ, சொல்ல வந்த விஷயத்த சீக்கிரம் சொல்லாமல் இழுத்துட்டாங்களோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. சியானோட நடிப்புக்காண்டி இந்த படத்தை ஒரு தடவை நம்ம தாராளமாக தேட்டரில் போய் பார்க்கலாம். மீண்டும் அடுத்த மூவி ரிவ்யூவில் நம்ம சந்திப்போம். என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.